வணக்கம் மகளே. மயிலாடுதுறை அருகே கணவனை பிரிந்து வாழ்ந்த பெண்ணால் நடந்த ஒரு விபரீதமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் காவல்நிலைய எல்லைக்குட்பட்ட பில்லாவிடத்தை கிராமத்தை சேர்ந்தவர் தான் 32 வயதான ஜோதிபாசு. இவர் தன்னுடைய மனைவியிடம் அடிக்கடி சண்டையிட்டு வந்ததால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய மனைவியான ஷக்கீலா பிரிந்து கோயம்புத்தூருக்கு சென்று விட்டார். மனைவியை ஊருக்கு வரச் சொல்லி வராததால் விரக்தியில் இருந்த ஜோதிபாசு கடந்த 9ஆம் தேதி மாலை மதுவில் விஷம் கலந்து குடித்து கொண்டிருந்த போது அதே பகுதியை சேர்ந்த அவருடைய நண்பரான 24 வயதான ஜெரால்டு என்பவர் ஜோதிபாசு வைத்திருந்த விஷம் கலந்த அந்த மதுவை எடுத்து குடித்ததால் இருவருமே மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். அதில் ஜெரால்டு 9ஆம் தேதி இரவு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துவிட்டார். இது குறித்து அவரது தாயாரான மேரி ஸ்டெல்லா அளித்த புகாரின் பேரில் இயற்கைக்கு மாறான மரணமாக வழக்கு பதிவு செய்த பெரம்பூர் காவல்துறையினர் ஜெரால்டு உடலை உடற்கூராய்வு செய்து நேற்று அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தனர். தற்கொலைக்கு முயற்சித்த ஜோதிபாசு மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் கணவனை பிரிந்து வாழ்ந்தும் பெண் ஒருவருடன் ஜோதிபாசு மற்றும் அவருடைய நண்பரான ஜெரால்டு இருவரும் பழக்கம் இருந்ததாகவும், இருவருக்கும் இடையே ஏற்பட்ட இந்த பழக்கம் தொடர்பாக ஜெரால்டு ஜோதிபாசு இடையே மின்விரோதம் இருந்ததாலும் ஜோதிபாசு திட்டமிட்டுதான் மதுவில் விஷத்தை கலந்து கொடுத்து ஜெரால்டை கொலையும் செய்துள்ளார் எனவும் குற்றம் சாட்டிய அவருடைய உறவினர்கள் மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றம் செய்து ஜோதிபாசுவை கைது செய்ய வேண்டும் எனவும், மேலும் இறந்த ஜெரால்டு குடும்பத்திற்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கூறி பில்லாவிடத்தில் இருக்கக்கூடிய மெயின் ரோட்டில் ஜெரால்டின் உடலை அடக்கம் செய்யாமல் கொண்டு வந்து சாலையில் போட்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தனது மகன் ஜெரால்டை ஜோதிபாசு அவரது சகோதரர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தாக்கியதாகவும், அதனைத் தொடர்ந்து தற்போது மதுவில் விஷம் கலந்து கொடுத்து கொலை செய்துவிட்டனர் எனவும் குற்றம் சாட்டினர். இந்த சம்பவம் அறிந்து வந்த மயிலாடுதுறை காவல் துணை கண்காணிப்பாளரான திருப்பதி, தரங்கம்பாடி வட்டாட்சியரான மகேஷ் ஆகியோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி 2 நாளில் விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறினார். ஆனால் அதனை ஏற்காமல் ஃப்ரீசர் பாக்ஸை கொண்டு வந்து ஜெரால்டின் உடலை அதில் வைத்து 6 மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியல் போராட்டத்தை தொடர்ந்தனர். இதனால் செம்பனார் கோவில் நல்லாடை சாலையில் போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டது. தொடர்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்ததன் பேரில் 6 மணி நேரம் போராட்டத்தை விலக்கிக் கொண்டு ஜெரால்டின் உடலையும் சாலையிலிருந்து எடுத்துச் சென்று அடக்கமும் செய்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.